நாம் தமிழர்ந்து வெளியே போனா வேற எந்த கட்சியில இருந்தாலும் அவர்கள் தமிழ் தேசிய துரோகின்றாங்க. தலைவர் பிரபாகரன் செய்யக்கூடிய துரோகம்ன்றாங்க. தலைவர் இருந்திருந்தாருன்னா இவனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாப்ல.
The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
3000 பேர் இணையறாங்கன்னு சொல்லி இது வந்த உடனே நேற்று இந்த sattai durai murugan அவன் வந்து நாயை பையன்லாம் பேசியிருக்கான். நானும் சொல்றேன், அந்த நாய் ஒரு நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கு, சரிங்களா? நாய் வீடியோ போட்டிருக்கு. அந்த நாய் திருமண கூட்டத்துக்கு வரணும்னாலே நாங்கள் 5000 10,000 அவனுக்கு என்ன செய்யறோம், காசு கொடுக்கணும். கட்சி கூட்டத்துக்கு அவர் பேச வரணும்னாலே அவருக்கு போக்குவரத்து செலவு, அவர் வந்து படுக்கும்போது ஏசி ஏரியால தான் படுப்பார். இந்த மாதிரி வந்து போகிற கார் செலவு, டீசல் செலவு, அவர் கை செலவுக்கு இதெல்லாம் கொடுத்து தான் என்ன செய்ய வேண்டியது இருக்கு. இந்த நாய்களை வளர்த்து விட்டுருக்கு. நாம் தமிழர்ந்து வெளியே போனால் வேறு எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள் தமிழ் தேசிய துரோகின்றாங்க. தலைவர் பிரபாகரன் செய்யக்கூடிய துரோகம்ன்றாங்க. தலைவர் இருந்திருந்தாருன்னா இவனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாப்ல. மாண்புமிகு முதல்வரே வந்து மாற்று கட்சியிலேருந்து வர்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்குறாப்லையே, நீ உன் சொந்த கட்சிக்காரங்க என்ன மரியாதை கொடுத்துருக்க? 2016-17 வாக்குலலாம் விவி டவர்ஸ்ல தான் தங்குவாப்புல. அவருக்கான இரவு உணவுகளுக்கு சில விஷயங்கள் வாங்கிட்டு போறது, என்ன சில விஷயங்கள் வாங்கிட்டு போறதுல எங்களுக்கு பங்கு உண்டு, சரிங்களா? நீ ரொம்ப யோக்கியம்லாம் கிடையாது, அது நீ வேற ஆள்கிட்ட சொல்லணும். நான் வந்து அப்படி ரொம்ப யோக்கியன் அப்படி இப்படின்ட்டு உன் நாத்தம் பூரா எங்களுக்கும் தெரியும். அதான் Facebookல வேற என்ன வேலை எங்களுக்கு, அதேத்த போட்டு மாற்றி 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 ஸ்டேட்டஸ் வைக்க, திருப்பி அனுப்ப, திருப்பி சண்டை. எவனா ஒருத்தன் மற்ற மாட்டு கட்சியை சண்டைக்கு வருவான், அவன்கிட்ட சண்டைக்கு போக, இதே சோழியாக தான் இருப்போம். ஒரு நாள் முழுக்க அதிலே தான் இருப்போம். அண்ணன் ட்ரெண்ட் பண்ண சொல்லிட்டாரு, இப்படியே இருப்போம். எங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நாங்கள் ட்ரெண்ட் பண்ணால் தமிழ்நாடு பூரா பரவுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். எங்கள் பக்கத்தில் இருக்க பெரிய மாட்டை நீங்கள் கேட்டீங்களே, என்னடா லூசு பேல செல்லே நோண்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு தான் சொல்லுமே தவிர்த்து சீமானா யாரு அப்படின்னு தான் கேட்பாங்க. திமுறாவே நான் சொல்கிறேன், எங்களை தவற விட்டார்ல அவர் திறமையான ஆளே கிடையாது. எங்களை விட விசுவாசி, எங்களை விட ஒரு தீவிரவாதி, அவருக்கு விசுவாசமான தீவிரவாதிகள் வந்து யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது aransei, நான் தேவா பாஸ்கர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி பல்வேறு நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த செய்தியை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த கூட்டத்துல ஒருவர் நாங்குநேரி தொகுதி செயலாளர், நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி திரு Anthony vijay அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நேர்காணலில் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் வந்து நிறைய பேரை நேர்காணல் பண்ணிட்டேன். நாம் தமிழர் கட்சி வந்து விலகி இருக்காங்க, திருச்சியில ஒருத்தர் போயிட்டாரு, கோயம்புத்தூர்ல ஒருத்தர் போயிட்டாரு அப்படின்னு நிறைய பேரை நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு ஒரு பெரும்பான்மையான ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட 2000-3000 பேர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுல நீங்களும் வந்திருக்கீங்க. என்ன காரணம்? எத்தனை ஆண்டு காலம் நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணம் செஞ்சீங்க? இப்போது நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே வருவதற்கான காரணம் என்ன?
நான் என்ன சொல்ல போனா, நேற்று நாங்கள் இந்த இன்னைக்கு 3000 பேர் இணையறாங்கன்னு சொல்லி இது வந்த உடனே நேற்று இந்த sattai durai murugan அவன் வந்து நாயை பேரெல்லாம் பேசியிருக்கான். நானும் சொல்கிறேன், அந்த நாய் ஒரு நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கு, சரிங்களா? நாய் வீடியோ போட்டிருக்கு. அந்த நாய் திருமண கூட்டத்துக்கு வரணும்னாலே நாங்கள் 5000 10,000 அவனுக்கு என்ன செய்யணும், காசு கொடுக்கணும். கட்சி கூட்டத்துக்கு அவர் பேச வரணும்னாலே அவருக்கு போக்குவரத்து செலவு, அவர் வந்து படுக்கும்போது ஏசி ஏரியால தான் படுப்பார். இந்த மாதிரி வந்து போகிற கார் செலவு, டீசல் செலவு, அவர் கை செலவுக்கு இதெல்லாம் கொடுத்து தான் என்ன செய்ய வேண்டியது இருக்கு. இந்த நாய்களை வளர்த்து விட்டுருக்கு. நம்ம திருநெல்வேலி மட்டும் இல்லை, தமிழ்நாடு பூரா இருக்கிற எல்லா கட்சி நிர்வாகிகளுமே இந்த பேச்சாளர்களுக்குன்னு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுத்துருக்கு. அது நேற்று ஏதோ பெருசா என்னமோ அவன் சொத்து பெரிய குபேர பரம்பரை மாதிரியும், நாங்கள் அப்படி இப்படி நான் அதை செஞ்சு இது பண்ணுறேன், கட்சி இது பண்ணுறேன், நான் சொந்தமாக உழைச்சி இது பண்ணுறேன் வைக்கிறேன்னு பேசுது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. seeman அவர்கள் வந்தாலுமே, seeman அவர்களுமா தேர்தலுக்காக வந்தாலுமோ இல்லை வேற ஏதாவது கூட்டத்துக்கு வந்தாலுமே, இங்கே இந்த பகுதியில் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடந்தாலுமே அன்னைக்கு நடக்கக்கூடிய செலவுகள் அந்த பகுதி பொறுப்பாளர்களுடைய சொந்த பணமாக தான் இருக்கும். அதாவது இன்னைக்கு ஒரு 1 லட்ச ரூபா செலவாகுது, 2 லட்ச ரூபா செலவாகுதுன்னா பகிர்ந்தளித்து தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். மண்டல ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர்கள்லாம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தான் என்ன செய்வோம். அவங்க சொந்த ஒத்த காசு என்ன செய்யல, அவங்க கையில இருந்து பண்ணலை.
மேல இருந்து வரவே இல்லை.
மேல இருந்தா அவங்களுக்கு என்ன இருக்கு, அவங்களுக்கு என்ன இருக்கு, இது சேர்த்து வச்சிருக்காங்களா? அவங்க அவர் சொல்றாருல, அவர் தான் அடிக்கடி சொல்றாருல, நானே ஒரு பிச்சைக்காரன் பிச்சைக்காரன். உண்மையிலே ஒரு பிச்சைக்காரன் தான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா அவர் பேச்சால வந்து என்ன செய்யறோம், இந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருங்கிற நம்பிக்கையில நாங்க என்ன செய்யறோம், எங்களுடைய உழைப்பை
இப்ப இதெல்லாம் வந்து முடிஞ்சுதான் வெளியே வரீங்களா கட்சியில இருந்து? ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே இதான் சொல்றாங்க, கட்சியில இருந்து வெளியே வரவங்க எல்லாருமே செலவு பண்றோம், நாங்க செலவு பண்றோம், ஒரு அரசியலை நம்பி நிக்கிறோம், ஆனா அது டேக் ஆஃபே ஆக மாட்டேங்குது, அது ஒரே இடத்துல தேங்கி இருக்கு. அந்த பாயிண்ட்ல எங்களால செலவு பண்ணவும் முடியல, நம்பிக்கையும் இல்லை, அந்த பாயிண்ட்ல தான் வெளியே வரீங்களா?
இல்லை, அதுதான் உண்மை. நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. இந்த கப்பல் வந்து கரை சேராது அப்படிங்கிறது வந்து 8-10 வருஷமா இருக்கு. இப்போ புதுசா வர உறுப்பினர்களுக்கு வந்து அவர் வந்து இன்னைக்கு வீரவசனம் பேசிடுவாரு, பெரியாரா ஏதாவது உள்ளெழுத்து விட்டு ஏதாவது ட்ரெண்ட் அடிச்சு விட்டு போயிடுவாரு. அவர் மீடியா என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, மீடியா வெளிச்சத்துக்காக இன்னைக்கு Facebookல வேணா என்ன செஞ்சிருவாரு, ஒரு போராளியா இருந்துட்டு என்ன செஞ்சிருவாரு, ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாரு. இதை பார்த்து இளைஞர்கள் வர்றா இதை பேசுறாரா அப்படின்னு அவன் வர்றவங்க காமிச்சிங்களா, அவன் மட்டும் தான் கட்சியில இருக்க முடியும். எங்களை மாதிரி பழைய பொறுப்பாளர்கள் வந்து இதை நீடிச்சு கவனிக்க முடியாது. நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இறுதி என்ன, வெற்றி தானே. வெற்றிக்கு நீ என்ன பண்ணிருக்க, வெற்றிக்கு நீ என்ன பண்ணிருக்க? கிரவுண்ட் லெவல்ல ஏதாவது ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கி வச்சிருக்கியா? மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் போடுற, நாங்க அடுத்த கட்டத்தை ஒரு கொண்டு போறோம், அதுக்கு நீ ஏதாவது அங்கீகாரம் கொடுக்குறியா? அந்த அங்கீகாரம் யார்கிட்ட கேட்கணும்? உன்கிட்ட கேட்கணுமா? இல்ல அது இருக்க ரெண்டாம் கட்ட பொறுப்பாளர்கிட்ட கேட்கணுமா? இல்ல மாநில ஒருங்கிணைப்பாளர்கிட்ட கேட்கணுமா? இல்ல தலைமை அலுவலகத்தில் யார்கிட்ட கேட்கணும்? எதுவுமே கிடையாது, சரிங்களா? நீ போறவன் பேர் என்னப்பா, டேவிட், நீ இனிமேல் டிராவிட்டும் மையன். naam tamilar katchi அப்படித்தான். இப்ப நாங்க வந்து அது மேல உள்ள ஒரு வெறியிலையும் இந்த தமிழ் தேசியம்ங்கிற அந்த இதுல உள்ள ஆர்வத்திலையும் தான் என்ன செஞ்சிருக்கோம், நாங்களா தான் ஒரு கட்டமைப்பு வளர்த்துக்கிட்டோம். இவங்க வளர்த்தலாம் விடலை, நாங்களா வளர்த்து வச்சுக்கிட்டோம். seeman மேடையில பேசுறாரு, அவர் வாட்டுக்கு போயிடுவார்.
நீங்க சொல்றதை பார்த்தா அவரே ஒரு பேச்சாளர் மாதிரி கூட்டு வந்துட்டு
பேச்சாளர் தான். நாங்களே எங்களுக்குள்ள கிண்டல் பண்ணிக்கிறோம் சகோதரா. கட்சியில நீங்க எல்லா இப்ப நீங்க வந்தாங்க பொறுப்பாளர் இருக்காங்க இல்லையா, இனி கட்சியில இருக்க பொறுப்பாளர் நீங்க கேளுங்க, seeman ஒரு தலைமை பேச்சாளர்னு தான் சொல்லுவோம்.
தலைமை
ஏன்னா தலைமை ஒருமலை தலைமை பேச்சாளர். அதாவது கட்சி வந்து எப்படியோ ஆரம்பிச்சு எப்படியோ போய் அதுல ஒரு பூமாயி ஒரு 35 லட்சம் பேர் வாக்களிக்கிற அளவுக்கான ஒரு பெரிய கட்சியா வந்துருச்சு. இதை பயன்படுத்திக்கக்கூடிய இது வந்து திறமையோ தகுதியோ அவர் seeman அவர்கள்ட்ட கிடையாது. கூட வச்சிருக்க அல்லக்கைகளும் அது என்ன செய்யாது, அதை விடாது.
என்னதான் நோக்கம் அப்ப இந்த 35 லட்சம் வாக்குகள் அல்ல இளைஞர்களை அவங்க பக்கம் கூட்டு வர்றது, தமிழ் தேசியம் பேசுறதுன்றதெல்லாம் எதுக்காக?
அவங்க வயிறு வளர்க்குறாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவங்க வயிறு வளர்க்குறாங்க. உடனே கேட்பாங்க, எங்களுக்கு ஏதாவது ஆதாரம் கொடு, அங்கே செத்துருக்கீங்க இங்கே செத்துருக்கியான்னு. தனி சொகுசா இருக்கிறீல்ல, அதுக்காக உனக்கு கோடி கோடியாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. லட்ச லட்சமாக வந்தாலும் உனக்கு வருமானம் தானே. சொல்ல பார்த்தீங்களா? நீ சொகுசு வீட்டில் வாழ்ற, சொகுசா சுத்துற, உனக்கு என்ன வருமானம் இருக்கு? தம்பிகள் கொடுக்கறது, வெளிநாடுலேருந்து வரக்கூடிய நிதி இதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, சரி நீ ஒரு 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 போர்வை கட்டமைக்கிறல்ல, அந்த இந்த நம்ம தமிழ் தேசியம்னு அமைக்கணும்னு கட்டமைக்கிறல்ல, அதுக்கு மகன அது செய்யறதுக்கான முயற்சிகள் உன்ட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நான் சொல்றேன் இல்லையா, இப்போ நாங்குநேரியில 306 வாக்குச்சாவடி இருக்கு. இந்த 306 வாக்குச்சாவடியிலும் அவரால் பூத் ஏஜென்ட், அதாவது பூத்துக்கு செய்யக்கூடிய இந்த நிர்வாகிகள் முகவர்களை அவரால் பணியமர்த்த முடியுமானா முடியாது. ஏன்னா இருந்து வேலை செய்யறவங்களப்பெல்லாம் அனுப்பிட்டீங்க, வேற யாரை வச்சு பண்ணுவீங்க?
அப்போ அந்த திமிரை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏன்னா கட்சி நடத்தணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், மு க ஸ்டாலினா இருக்கட்டும், இந்த கட்சி நிர்வாகிகளை மதிக்கிறது, கட்சி நிர்வாகிகளுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுக்கறது, அப்பப்ப மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துறது, அவங்களுடைய பிரச்சனையை கேட்கறது, அதை வந்து ரொம்ப கரெக்டா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. ஆனா உங்க கட்சியில அது உனக்கு கிடையவே கிடையாது. நீ கேள்வி கேட்டாலே எடுத்து வெளியே போ, இல்ல கிரீஸ் டப்பா மாதிரி எட்டி விட்டனா வெளியே போய் விழுந்துருவேன். இந்த அப்ரோச் எப்படி செயல் பண்ற? எச்சன்றது, நாயின்றது, நீ என்ன பண்ணன்றது, கொஞ்சம் கூட மதிக்காம இந்த அப்ரோச் என்ன, எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? நம்ம பேசுறதை பார்த்து இன்னும் 4 பேர் வருவாங்கன்னு நம்பிக்கையில பேசுறாரா, இல்ல எப்படி அதை நீங்க?
ஓசி சோறு, ஓசி சோறு. அதாவது வீட்டில் வந்து உழைச்சி கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்க ஒரு தகப்பன் வந்து எல்லாத்தையும் பார்ப்பான். அது ஐயோ அது பார்த்து செய்யணும், இதை பார்த்து செய்யணும்னு. வெட்டியா இருக்கிற ஓசி சோறு தின்னுட்டு இருப்பான் பார்த்தீங்களா, வெட்டிப்ப. அவன் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அவன் சவுடாலா தான் இருப்பான் பார்த்தீங்களா, சண்டியரா தான் இருப்பார் இவர் ஊர்ல. எங்க ஊர்ல சொல்லுவாங்க சண்டியர் தான் சுத்தி திரியான் அப்படிம்பாங்க. சண்டியர் தான் இவங்க. ஏன்னா இவங்களுக்கு என்னங்க அதுல என்ன அவங்களுக்கு செலவு இருக்கு சொல்லுங்க? போக்குவரத்து செலவு எவனா ஒருத்தன் பார்த்துருவான், தங்கு வசதி யாராவது ஒருத்தர் பார்த்துருவாப்புல, கட்சி பொறுப்பாளர்கள் பார்த்துருவாப்புல, நீ மேடை ஏறி மேடை செலவு வைக்கிறது எல்லாம் பார்த்துருவோம். இந்த மாதிரி நீ ஏதாவது ஒரு குண்டக்க மண்டக்க பேசிட்டு போயிடுவ, அதை நாங்கள் என்ன செய்வோம், ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் ட்ரெண்டிங் பண்ணி விடுவோம். இதுக்கெல்லாம் யார் என்ன அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு ஒரு செட்டப் வச்சு இல்லை ஒரு ஸ்டுடியோ வச்சு இதுக்கான வேலைகளை அரசு பண்ணுறாங்களா? கிடையாது. அதான் சொல்லலையா, எல்லாமே அவங்களுக்கு இலவசமாக கிடைக்கிறதுனால வர்ற திமிரு இது. என்னடா பண்ணிடுவ, நீ 10 பேர் போனியா, நான் படுறேன், நான் இன்னும் நாளைக்கு ஒரு 10 பேர் வருவான்டா.
கட்சியில இருந்து ஒருத்தவங்க போறாங்கன்ற அந்த கவலை எல்லாம் இருக்கும்.
கவலைலாம் கிடையாது. நீ செவிக்கணும்னு நினைச்சா தானே நீ கவலைப்படுவ. இந்த கட்சியில இருந்து நீ வெற்றி பெறணும்னு நினைச்சா தானே நீ கவலைப்படுவ. உனக்கு வெற்றி நோக்கம் இல்லை. அதாவது நான் எடுத்துக்கிட்ட என்ன சொல்றேன்னா, திருநெல்வேலி மாவட்டத்துல வாக்குகள் குறையுது, 12,000 வாக்குகள் குறைஞ்சிருச்சு. அப்போ அந்த பார்விங்கிற தம்பி தான் வந்து பவர் ஏஜென்ட், சீப் ஏஜென்ட். அந்த அவர் தான் சொல்ல வராரு.
அவர் ஏதோ சொல்ல வராரு, என்ன நடக்குது
6 தொகுதிக்கும் பயணிச்சிருக்கான், வேட்பாளரோட பயணிச்சிருக்கான், சொல்ல வரான். நீ அதை கேட்கணும்ல. ஏன் கேட்கல அப்படின்னா, வேட்பாளர் தேர்வு தவறா இருக்குனே, இந்த வேட்பாளர் வேற வேட்பாளரை தேர்வு பண்ணியிருந்தா ஆலோசிச்சு பண்ணியிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு சொல்ல வர்றதுக்கு தான் சொல்ல வரல. ஏன் அப்படின்னா இப்படி தேர்வு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் என்ன சொல்லுவாரு, நயினார் நாகேந்திரன் அவர் மாமா ஜெயிக்கணும்ல, பிஜேபி திருநெல்வேலியில போயிட்டு போட்டுட்டாரு. அவருக்கு வேற மாமா தோத்துட்டாருன்னா நாங்க ஸ்ட்ராங்கான ஒரு வேட்பாளரை நாம் தமிழர்ல விட்டுட்டோம்னா அவர் மாமா ஜெயிக்க முடியாதுல்ல.
வேட்பாளர் தேர்வுன்றதுக்கு உங்களுக்கு சம்பந்தப்பட்டதே கிடையாது. டேரக்டா அது தலைமையில தான்
தலைமையில இருந்தான். அதாவது எல்லாம் நாங்கள் பார்ப்போம் வைப்போம் எல்லாம் சொன்னேன். நான் சொல்றேன், ஆடா இருந்தாலும் ஆட்டாம்புழுக்கையா இருந்தாலும் நீ இன்னைக்கு வேலை செய். நான் சரி என்ன செய்யணும். இது எத்தனை வருஷமா தான் செஞ்சோம். எத்தனை வருஷம் தான் நாங்கள் பயிற்சி எடுக்கிறது? பயிற்சி எடு, பயிற்சி, நம்ம பயிற்சி முயற்சி பயிற்சி முயற்சின்னு நீ நெஞ்சு புடக்க பேசுற, சொல்லிட்டு போய் நீ என்ன செஞ்சிடுற, எல்லாம் ஊக்க மருந்து சாப்பிட்டு படுத்துற. நாங்கள் பயிற்சி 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 பயிற்சின்னு நேரத்தை இழந்து சொந்த பந்தங்களோட ஒரு என்ன சொல்றது, நிறைய பேர் இந்த கதை சொல்லியிருப்பாங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. இது என்னன்னா ஒரு வெறுப்பாகுதுல சோரா. நான் என்ன சொல்ல வரேன்னா, என் வீடு நினைச்சு இதில் என்ன செஞ்சிருக்கேன், சிறுக சிறுக கட்டி எழுப்பிட்டு இருக்கேன். சரிங்களா? சரிங்களா? அப்போ அந்த வீடு வந்து முழுமையடைஞ்சு கிரப்ப பால் காய்ச்சிக்கு போகணும். இது பால் காய்ச்சி போகாது. ஒவ்வொரு செங்கலாக தட்டி தட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டே தானே இருக்கோம். இணையதளத்தில் வேற ஒரு அல்லக்கை மஞ்சள் பை மாக்கான ஒருத்தனை கூட வச்சிருக்காப்புல, அவன் பாட்டுக்கு ஏதாவது பேசிவிட்டு போயிடறான், ட்ரெண்டிங் ஆகணும்ன்றது. திருநெல்வேலி மாதிரி ஜாதி ரீதியான சென்சிட்டிவான ஏரியாக்களை வந்து சில விஷயங்களை பேசவே கூடாது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து படுகொலை செய்யப்படுறாரு, அது வந்து கூலிப்படையை சேர்ந்தவன் தான் அப்படின்னு பேசுறாப்புல. அது வந்து எவ்வளோ சென்சிட்டிவ் ஆச்சு, அந்த கிராமத்தை சேர்ந்த பசங்க எத்தனை பேர் கட்சி விட்டு போனாங்க அப்படிங்கும் போதெல்லாம் இதெல்லாம் நாங்கள் சொல்ல முற்படுறோம். அது அவங்களுக்கு தேவையில்லை. எவனா அப்புறம் எனக்கு என்ன, நான் சாட்டையை தூக்கி பிடிப்பேன். அவன் யார் அவன்? அவனால அவன் ஊரில் ஒரு 10 ஓட்டு வாங்க முடியுமா? அவன் ஊரில் கவுன்சிலர் ஜெயிக்க முடியுமா? இல்லை ஏன் நான் வாங்குற ஓட்டோட அதிகமாக வாங்கிட முடியுமா? நீ அரசியல்னா அவர் என்ன நினைக்கிற? அப்படி வாட்ஸ்அப் அப்படியே இருக்கிற அது கிடையாது இல்லை.
யூடியூப்ல பேசுறது கிடையாது.
இப்போ நான் இன்னும் உங்களோட இன்னும் ஒரு மணி நேரம் பேசிட்டுனா நான் அவனோட சூப்பராக பேசுவேன். சொல்ல புரியுங்களா? எனக்கு இந்த மாதிரி கேமரா முன்னாடி பேசி பழக்கம் இல்லை. ஆனால் கேமரா இன்னும் ஒரு மணி நேரம் பேசிட்டுனா அவனோட நான் சூப்பராக பேசுவேன். அது அரசியல் ஆகாது இல்லை, அது ஓட்டா பாராது. அதே போல ஒரு ஸ்டாண்ட்ல நிற்கணும்ல, அது வேற ஒரே ஸ்டாண்ட்ல நிற்கணும். எங்களுக்கு வந்து முடியல. காலையில விஜய் என் தம்பி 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 தம்பினாப்புல, நாங்களும் விஜய் அண்ணன் வராரு, அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நாம் தமிழரோட தான் கூட்டணியா அப்படி இப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. விஜய் வந்து seeman சொல்றதான் கேட்பான்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமான பிம்பத்தை நான் அப்பவும் சொல்றேன், இது எதுக்கு தேவையில்லாத அவரை தூக்கி பிடிக்கிறீங்க, எதுக்கு தேவையில்லாதுன்னு. சாயங்காலம் அவர் ஏதோ ஊமடியா அடிச்சு விட்டு போயிட்டாப்புல, சீமானை மதிக்காம கேலி கிண்டல் பண்ணி விட்டு போயிட்டாப்புல. நீ மறுநாள் என்ன சொல்ற, லாரியில் அடிபட்டு செத்து போயிடாதங்கிற. இது வந்து எங்களை மாதிரி இருக்கவங்கள ஒரு கிரவுண்ட் லெவலில் தர்ம சங்கடம் தானே.
ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை.
கிரவுண்ட் லெவலில் போய் என்ன அவன் நேற்று ஒன்று பேசுறான், இன்னைக்கு ஒன்று பேசுறான். இது ஒரு மேட்டர் மட்டும் இல்லை, இல்ல தொடர்ச்சியா.
பெரியாரே எடுத்துக்கலாம்.
periyar எடுத்துக்கலாம். போன வருஷம் பெரியாருக்கு புகழ் வணக்கம் செலுத்தினோம், எல்லா ஊர்லையும் அவருக்கு மாலை போட்டு போகணும். இந்த ட்ரிப்பு periyar வந்து அப்படி இப்படின்றாப்புல.
அதாவது எல்லா மனிதர்களுக்கும் குறை நிறைய இருக்கு. அதை வந்து நீ பேசுற. அது எங்க அண்ணனுக்கு எப்படின்னா இறந்தவர்களை பத்தி ஈஸியா அடிச்சிருவாப்புல. ஏன்னா அவன் நேரில் வந்து இப்போ சாட்சியில் வர முடியாதுல்ல. நீங்க உங்களுக்குள்ள அது கருத்து தான் நீங்க பரிமாறிக்க முடியும். இல்லை அவர் அப்படி இல்லை நீங்க சொல்லலாம், இல்லை இவர் இப்படிதான் நீங்க சொல்லலாம் தவிர்த்து அதுக்கு ஒரு முழுமையே அடையாது அந்த விவாதம். நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க periyar இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு, நான் ஒன்று சொல்றேன், இல்லை அவர் அப்படிப்பட்டவர் கெட்டவர்னு சொல்றேன். இந்த ரெண்டுக்கு என்னைக்கு முடிவு வரும்? இந்த முடிவே வராத விவாதத்தை எங்க அண்ணன் சூப்பராக கையாளுவாப்புல. அடிச்சு விட்டுறது போற போக்கில். தம்பிகளுக்கு என்ன செஞ்சிடும், நெஞ்சு பொட்டச்சிடான். ஏ அண்ணன் பேசிட்டாரா பேசிட்டாரு, ஏ நேத்தானடா புகழ் வணக்கம் செலுத்துறீங்க மடப்பயில்களா, இன்னைக்கு வந்து நீ நேரா வந்து periyar வந்து துரோகிங்கிற அப்படிங்கிற அப்படிங்கிற. அதே போல தலைவர் பிரபாகரனோட ஒப்பிட்டு பேசுறதெல்லாம் அது அவர் ஒரு வேற சித்தாந்தம், இவர் ஒரு வேற சித்தாந்தம். இதெல்லாம் வந்து ஒப்பீடு பண்ணக்கூடாது. சொல்ல புரியுங்களா? உன்னைய காமராஜரோட ஒப்பிடுறாங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இப்பெல்லாம் வெளியே வந்து பார்த்த பிறகு கோபமா வருது. அப்புறம் எங்க நீ எங்க அரசியல்?
உள்ள இருக்கும்போது எப்படி இருக்கும்? ஒரு க்ளோஸ்டு இடமா இருக்குமா?
அதான் சொல்றேன் சாரா, இந்த அறை மாதிரி தான் இருந்தது நாம் தமிழருக்குள்ள இருக்கும்போது. அவர் எங்களை வெளியே போடா நாயேன்னு சொன்னாப்புல எல்லாம் தெளிஞ்சிருச்சு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, நாங்க தான் முதல்ல வந்து சீமானை எதிர்த்து நேருக்கு நேராக கட்சி கூட்டத்தில் சண்டை போட்டது. அதுதான் முதல் விதை. மற்ற என்ன செய்வாங்க, சைலண்டா எதுக்கு நம்மளுக்கு முன் போயிடுவாங்க, பேச மாட்டாங்க. இவங்க என்ன கட்டமைச்சு வச்சிருக்காங்க? நாம் தமிழர்ந்து வெளியே போனா வேற எந்த கட்சியில இருந்தாலும் அவர்கள் தமிழ் தேசிய துரோகின்றாங்க. தலைவர் பிரபாகரன் செய்யக்கூடிய துரோகம்ன்றாங்க. பிரபாகரன் தலைவர் இல்லாம போயிட்டாரு, இவங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு தலைவர் இருந்திருக்கணும். இப்போ எங்களுக்கு அதான் பெரிய வருத்தம். தலைவர் இருந்திருந்தாருன்னா இவனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாப்புல. என்னடா நீ பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு நேரத்துக்கு ஒன்று பேசிக்கிட்டு அரசியல் அப்படியே கொண்டு போனுங்க. நீ இத்தனை வருஷம் ஆயிடுச்சுல, என்ன அது சொல்லி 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 எப்படி எங்களை வந்து அவனை மடைமாற்றுவ? திமுக வந்து 17 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்தது, சரி வந்தது. அந்த காலகட்டங்கள் வேற. அவங்க ஊர் ஊரா ஊர் ஊரா துண்டிக்கை கொடுத்து ஊர் ஊரா ஊர் ஊரா மைக்கை பிடிச்சி பிரச்சாரம் பண்ணி அவங்க வளர்த்து வரதுக்கு நாளாச்சு. ஓ, நீ இன்னைக்கு காலையில பேசி நீ சாயங்காலம் ட்ரெண்ட் ஆகுது. நான் கிரவுண்ட் லெவலில் பாக்குறேன். அவர் எங்க seeman சொல்ற மாதிரி பெரியம்மாவுக்கோ சித்திக்கோ சித்தப்பாவுக்கோ மாமாவுக்கோ ஒன்றுட்டு அண்ணனுக்கோ இவங்களுக்கெல்லாம் இந்த இணையதளத்தில் நடக்கிற எதுவுமே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு சாதாரண ஒரு டீ கடையில இருந்து பேசுறவங்களுக்கு பத்திரிகையில பார்த்தோன்னு என்ன ஆகும், வரக்கூடிய செய்திகள் தான் வரும். அப்ப நீ வந்து சில விஷயங்களை வார்த்தைகள் கவனமா கையாளலாம், அதுக்கெல்லாம் கையாள தெரியாது.
இன்னைக்கு கூட வார்த்தையை விட்டுருக்காரு ஒருத்தவங்க, அதுவும் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் பேசியிருக்காரு. அது ஜென்டலா கூட அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம். அது அவ்வளோ அவன் ஒரு இவன் அப்படின்ற மாதிரி கொச்சையா பேசிருப்பான்.
பேசக்கூடாதுல்ல, இப்படி பேசக்கூடாது. அப்போ தலைவரை வந்து ஒரு முக்கியத்துவமா உயிரா நேசிக்கிறவங்க, அவர் குடும்பத்தை சார்ந்தவரை வந்து நீ பேசுறதுக்கு உனக்கு என்னது? அதான் சொல்றேன் இல்லையா, காலம் சென்றவர்கள் வந்து உன்னை திரும்பி வந்து உன்னை செருப்பு கழட்டி அடிக்க மாட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ எல்லாத்தாலும் பேசுற. periyar இருந்தா தான் வெளுத்திருப்பாரு அன்னைக்கு.
தலைவரோட அண்ணன் மகனை எப்படி பேசுறாருன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏன் ஒரு கண்ணியத்தோட அதை அவர்
இல்ல இப்ப நடக்கிற சூழ்நிலைகள்லாம் அவருக்கு தெரியுதுல்ல, அதான் எல்லாருமே நம்புறாங்க, நம்புதான். அதாவது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு அரசியல் மாற்றம் வருது, மாறி மாறி வருது. காங்கிரஸ், திமுக, அதிமுக அப்படின்னு ஒரு காலகட்டம் மாறி மாறி வருது. இப்போ நாம் தமிழருடைய தேவையும் இருந்தது, இருக்கு, இருந்தது. அதனால ஆனா வந்து அதை சரியா பயன்படுத்திக்க தெரியல.
அதை குழி தோண்டி புதைச்ச பெருமை தான் இருக்கு.
புதைச்சிட்டாப்ல. இல்ல புதைச்சிட்டாப்ல, இன்னும் கொஞ்ச நாள் மூடிடுவார் அவரே. மூடிட்டு நை நை நைன்னு மண்டையில கொட்டிட்டு அலையிறாரு எல்லாம் மட்டும் பாருங்க. ஏன்னா எங்களுக்கு எவ்வளவு வெறுப்பு இருக்குன்னு பாருங்களேன். நல்லா யோசிச்சு பாருங்க. 8 வருஷமா ஒரு இயக்கத்துல இருந்துட்டு பணத்தை விடுங்க, அது நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோம். நாங்கள் ஒன்றும் அப்படிப்பட்ட இதுல இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த அப்படி நாங்கள் வந்து உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான். அதனால எங்களுக்கு பணத்தை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. எங்கள் நேரம் எவ்வளோ விரயமாக இருக்கும் சொல்லுங்க. எவ்வளோ நேரம், எவ்வளோ ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சியை சார்ந்த சேர்மனு, இந்த இது நாய் sattai durai murugan வந்து சொல்கிறேன், அது பெருசாக பெரிய வெண்ணையாட்டம் பேசுது இல்லை, அது நான் ஒரு இதை சொல்கிறேன்.
எவ்வளவு பேர் பகையை சம்பாதிச்சிருப்பீங்க.
அந்த சேர்மன் வந்து ஏதோ லோக்கலில் வந்து வேலையை வாங்கி தருவதா சொல்லி 2-3 பேர்கிட்ட காசு வாங்கியிருக்காரு. அது ஒரு பிரச்சனையாயிருச்சு. அது என் தொகுதியில் இருந்த பிரச்சனையாகுது. அதை நான் வந்து sattai durai murugan சொல்கிறேன், அண்ணே இது மாதிரி அதுனே இது கொஞ்சம் வீடியோ போடுங்கண்ணே, போட்டு இது கொஞ்சம் பெருசு பண்ணுங்கண்ணே. டக்கு டக்குன்னு நம்பர் வாங்கி எல்லாத்துக்கும் பேசி ஒரு 2-3 வீடியோலாம் போட்டுச்சு. அப்புறம் காணோம். நான் ஃபோன் அடிச்சு பார்க்குறேன், வீடியோ இருக்கு, அதை பற்றி எனக்கு பிரச்சனையில காணோம்.
வீடியோ காணுமா? வீடியோ காணுமா? ஓகே.
ஏன்னா என்னண்ணே ஒன்றுமே ஃபோனுக்கு வேலையா இருக்கேன், பிஸியாக இருக்கேன் அப்படின்ட்டான். நான் அங்கே ஏதோ டீல் பேசிருச்சு. இது எனக்கு நான் ஆதாரமாக நான் எனக்கு தெரியுது. என் தொகுதியில், நாங்குநேரி தொகுதியில் ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும்போது அதை வந்து அதை வச்சு காசு பார்த்துருச்சு. சொல்றீங்களா? தென்கலைன்னு ஒரு இடத்துக்கு இப்போ அன்னைக்கு கூட்டம் நினச்சி பாருங்க. காலையில் வந்தாங்க, வந்துட்டு நேராக தென்கலைன்னு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க seeman. seeman வந்து எப்படின்னா ஒரு இந்த பொம்மை மாதிரி தான், சூனிய பொம்மை மாதிரி தான். அங்கே மக்கள் வந்து யாரும் போராடலை, சோலார் பிளான்ட் போடுறாங்க. அங்கே வந்து மக்களாகவே அவங்க இடத்த விற்று அந்த அந்த நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க சோலார் பிளான்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் அண்ணன் seeman வராரா, seeman வராரான்னு இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களை போய் என்ன செய்யுது, seeman வந்து பொம்மையாக அப்படி சூனிய பொம்மை மாதிரி காமிக்கிறது. வேறு சூனியை வச்சிருவேன், சூனியை வச்சிருவேன் அப்படின்னு அப்படி இவங்க பின்னாடி டீல் பேசிக்கிறாங்க. பாவம் அந்த வெண்ணெய் இதையாவது ஒழுங்காக வாங்கிடுமா? அதுவும் வாங்காது. அது அண்ணன் அவர் சாட்டை பார்த்துக்கிறாப்புல மஞ்சப்பொடி மாக்கான். அதனால அவங்களை தவிர்க்க முடியல சார். இது வந்து குற்றச்சாட்டு பெருசா, அதில் ஆதாரம் இருக்கா நிறுவி, நீ வந்து பேச தெரியாம பேச, ஏய் நெருப்பு இல்லாம புகையாதடா, நீ தானே சொல்லுவ.
ஆதாரம் கேட்டா கோர்ட்ல வந்து காமிக்கிறேன்.
நான் காமிக்கிறேன், நான் சொல்லுவேன். இப்போ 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 சொன்னார்ல, நான் வச்சிருக்கேன் ஆதாரம், நான் கோர்ட்டில் காமிக்கிறேன், அதே தான் நானும் சொல்றேன், நீ வேணா வழக்கு போடு. அதாவது அவங்க எடுத்தது அவங்க திருப்பி அவங்களுக்கே வருது. இணையதளத்தின் வாயிலாக அவதூறு பரப்பி, அதாவது நீ நேர்மையான அரசியல் பண்ணியிருக்கலாம். முன்னாடி இருந்தது என்ன சொல்லுவாரு, நம்ம வந்து மலைகளை காப்பாற்றணும், இயற்கை வளங்கள் முக்கியம் பண்ணணும், மக்களுடைய இப்படி பண்ணணும், சில விஷயங்களை நல்லபடியாக கொண்டு போகணும். இல்லை, நீ அதே தொடர்ச்சியாக போயிருக்கலாம். நீ என்ன நினைச்சிட்ட, ஒருத்தர் ஏதோ ஒரு கட்சி கொடுக்குற அசைன்மெண்ட்டுக்காக, அதான் உண்மை, ஏதோ கட்சி கொடுக்குற அசைன்மெண்ட்டுக்காக நீ என்ன ஒரு கட்சியை வந்து நீ தாக்கி பேசி நீ பெரிய ஆள் ஆயிரலாம், அவதூறு பரப்பி நீ பெரிய ஆள் ஆயிரலாம்னு சொல்லி இந்த மீடியாவை பயன்படுத்தினில்ல, அது திருப்பி உனக்கே ரிப்பீட் ஆகுது. ஏன் சொல்லுங்க, அவன் தான் எங்களை வளர்த்து விட்டுருக்காப்புல. இந்த மீடியா மூலியமாக தான் நான் வளர்ந்துருக்கேன். இப்போ எங்களுக்கு தெரியாதா எந்தெந்த சேனல் எப்படி எப்படி இருக்கும்னு? 15 லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சிருக்கனால அது நாய் என்னன்னாலும் பேசுது.
ஊடக அடியாள் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்றது.
அதாவது நான் தான் சொல்றேன் இல்லையா, அவனை நிறைய பேர் திருநெல்வேலி மேல கோவத்துல இருக்காங்க. அவர் சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற மொத்த பேரும் வெளியே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 70-80 பேர் மொத்தமாக ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை சேர்ந்தவங்க. எல்லாரும் இந்த sattai durai murugan சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நீ எதுக்குமே விசுவாசமா இல்லையே, ஏன் வெளியே வராங்க? அதாவது ஏன் இப்படி ஏன்ப்பா குத்து குத்தா போறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
அது வந்து இலை உதிர்ந்தாதான் மரம் வளரும், என்னுடைய உதிர்ந்த உங்களுக்கு
ஆட மடப்பையிலே அந்த சருகுகள் வந்து உங்களுக்கு வந்து உயிர் உரமானாத்தான் மரம் தழைச்சு வளரும். நீ ஐயோ குப்பையாவது குப்பையாவது அள்ளி போட்டீங்கன்னா, நான் விவசாயி தானே, விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே, இந்த குப்பையை வந்து என்ன செய்யணும், வெட்டி புதைச்சி வைக்கணும். அப்படின்னா என்ன ஆகும், சருகு வந்து உரத்தை கொட்டி வளர்த்து விடும். நீ அள்ளி அள்ளி தூர போட்டின்னு வச்சுக்க, பட்டு போயிடும் மரம். இவன் அள்ளி அள்ளி தூரம் தான் போறான், சருகு தான் இருந்துட்டு போகுது, உதிர தான் செய்யும். அள்ளி அள்ளி தூர போட்டுட்டே இருக்க ஒருத்தர் ரெண்டு பேரையா இன்னைக்கு இத்தனாயிரம் பேர் வந்து நிற்கிறாங்க. இல்லை, எல்லாரும் சொல்ற விஷயங்கள் ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த அவன் பாதிக்கப்பட்ட விஷயங்களா இருக்கும். உடனே சொல்லிடுறாங்க, இவங்க எல்லாம் தமிழ் தேசியத்துக்கு துரோகி, தமிழ் இனத்திற்கே துரோகி அப்படின்றாங்க. ஏன்னா இவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி. நான் சொன்னேன், நான் துரோகிப்பா, திருநெல்வேலியிலேருந்து நான் துரோகி, 1000 பேர் மாடா துரோகி, நீங்க என்ன பெரிய வெண்ணைகளாடா அவ்வளோ பேர். அதனால யோசிச்சு பாருங்க, நீங்க என்ன பெரிய அப்படியே இதா உங்களை அப்படியே துரோகம் பண்ணிட்டு நாங்கள் உங்க நாட்டை பிடிச்சி முழுசா சொல்ல போனா எங்களுக்கு தான் அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க. மன உளைச்சல் சகோதரா, நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு இயக்கத்துலேருந்து ஒரு இயக்கத்துக்கு போகிறது வந்து எளிமையான விஷயம் இல்லை. ஏன்னா விருப்பப்பட்டு அப்படி ஆர்வம்ங்கிற ஒரு கட்சி, ஆசையா ஒரு கட்சியில இருந்துட்டு அதை வந்து நம்மளுக்கான அங்கீகாரம் இல்லை அப்படிங்கும்போது இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் வந்து இவ்வளவு கூட்டம் கூட்டினாலும் அதில் இருக்க முக்கிய பொறுப்பாளர்களை வந்து மேடை ஏற்றி அவங்களுக்கான மரியாதையை கொடுக்குறாரு.
ஆசையா ஒரு கட்சியில இருந்து
உனக்கு என்ன வந்துச்சு? ஓசி பையன் தானே, உனக்கு என்ன வந்துச்சு? மாண்புமிகு முதல்வரே வந்து கொடுக்க மாற்று கட்சியிலேருந்து வர்றவங்களுக்கு கொடுக்க நீ மரியாதையை கொடுக்குறாப்லையே, நீ உன் சொந்த கட்சிக்காரங்க என்ன மரியாதை கொடுத்துருக்க சொல்லுங்க சகோதரா? 2016-17 வாக்குலலாம் விவி டவர்ஸ்ல தான் தங்குவாப்புல. அவருக்கான இரவு உணவுகளுக்கு சில விஷயங்கள் வாங்கிட்டு போறது, என்ன சில விஷயங்கள் வாங்கிட்டு போறதுல எங்களுக்கு பங்கு உண்டு, சரிங்களா? நீ ரொம்ப யோக்கியம்லாம் கிடையாது, அது நீ வேற ஆள்கிட்ட சொல்லணும். நான் வந்து அப்படி ரொம்ப யோக்கியம் அப்படி இப்படின்ட்டு. உன் நாத்தம் பூரா எங்களுக்கும் தெரியும், சரிங்களா? அது எல்லாரும் தனி தனி மனித இது, அதை நம்ம வந்து பெருசாக பேச வேண்டியது இல்லைன்னு வச்சுக்கிங்களேன். இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்கு என்ன எங்களுக்கு என்ன ஒரு 100 கோடி ரூபா ப்ராஜெக்ட் தந்திருக்காங்களா dmkல இணைஞ்ச உடனே? இல்லை நாங்களாம் அவ்வளோ பெரிய ஆட்களா? dmk வந்து ஒரு 100 கோடி ரூபா கொடுத்து இதெல்லாம் கூட்டி போய் வச்சிருச்சுன்னு என்ன பணம் என்ன என்ன உன் கட்சியில் செலவழிச்ச பணத்தை சேர்த்து வச்சிருந்தாலே நான் ஒரு வீடு கட்டிடலாம். சொல்ல போறீங்களா? 2 BHK வீடு கட்டிடலாம்.
இப்போ இந்த கட்சியை வளர்க்கறது, அதிகாரத்துக்கு போறதை பத்தி அவருக்கு அக்கறை இல்லை, அதை பத்தி அவரே அதை குழி தோண்டி புதைச்சாரு, அக்கறை இல்லைன்றது நீங்க சொல்ற நடைமுறை வழியாக புரியுது. இப்ப கூட இருக்க நபர்கள்லாம் அதை எதுவும் சொல்ல மாட்டாங்க. அது பாக்கியராசனா இருக்கலாம், இல்ல சாட்டையை விட்டுருங்க அவரு நீங்க சொல்றீங்க முன்னாடி. இப்போ மத்தவங்க எல்லாம் இருக்காங்களே, ஹுமாயூன் இருக்காரு, சில பேர் அவர் கூட சுத்திட்டு இருப்பாங்களே, தென்னரசு, அப்படி 4-5 பேர் ஒரு டீம் இருக்காங்களே.
அதாவது இவங்க எல்லாரும் மிகப்பெரிய அரசியல் ஞானிகள் பார்த்தீங்களா? இந்த ஞானிகள் வச்சு இவர் வந்து நிறைய திணிச்சிடுறாங்க. அதனால இவரால் அதை செயல்படுத்த முடியல. ஏங்க நீங்க வேற பூரா காமெடி பேசுங்க, புரியுங்களா உங்களுக்கு? ஐயோ நீங்க வேற எனக்கு அதை வைக்கல, ஐயா எனக்கு இது வரல, எனக்கு அந்த ரூம் ஒதுக்கல, எனக்கு இந்த ரூம் ஒதுக்கல, ரூம் சண்டைலாம் வரும். சொல்லுவாங்க, நாங்கள் தரையில படுத்து தூங்கிடுவோம், நாங்கள் வந்து பொதுவாக அப்படி அப்படிலாம் கதை விடுவாங்க. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா? என்னப்பா ஒரு 2 ரூம் தான் போட்டிருக்கியா? என்ன அவ்வளோதானே, 20,000 தானே புரியுது. என்ன 2 ரூம் இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுட்டு இருக்கு சீத்திரப்பழுகு. அண்ணே சொல்லிட்டார், அண்ணே அண்ணே கரெக்டாக இருக்கும், அது செஞ்சிடணும் அப்படிங்கிறதுலேயே ஓடிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது. புரிய ஆரம்பிச்சது பிறகு நம்ம இதை கேள்வி எழுப்பும் போது கழி தெளிவாயிட்டாங்களா, தட்டி விட்றாங்களா, பிசுறுன்னு சொல்லிடுறாங்களா அப்படின்ட்டு. பிசுறுன்னு சும்மா சொல்ல மாட்டாங்க, கூட இருக்க 4 பேரை வச்சே சொல்ல வச்சிருவாங்க. அண்ணனே கேள்வி கேட்கிறியா நீ அப்படின்னு. ஏன் அண்ணன் அண்ணன் பெரிய வெண்ணையா அப்படிங்கிற மாதிரி தான்.
இல்ல மற்ற கட்சியில வெளியே போனா கூட இப்போ திமுகல இருந்து கூகாசலம் போய் பாஜக ஜாயின் பண்ணாரு. உதயநிதிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, எதுக்கு கூகாசலம் பாஜக போயிட்டாரு, வாழ்த்துக்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு முடிஞ்சிருச்சு. திரும்ப அவர் பாஜக இருந்து திமுக வந்து திரும்ப வந்து வாழ்த்துக்கள் வந்துட்டோம் வரட்டும். இப்போ மற்ற மாற்று கட்சியில யார் போனாலும் இந்த மாதிரிலாம் யாரும் பேசிலாம் பார்த்தது கிடையாது. இது வந்து புது நடைமுறை, பிசுறு, நான் தட்டி விடுவேன் அது இதுன்னு சொல்றது எல்லாமே நாம் தமிழர் தான் இருக்கு. அதை எப்படி பாக்குறது? ஒரு கண்ணியமா ஒரு கட்சியில இருந்து ஒருத்தர் வெளியே போனா அது உரிமை தான். எப்படி பார்த்தாலுமே பிடிக்காம போகலாம், அதிகாரம் வேணும் அதுக்காக போகலாம், எதுவாக இருந்தாலும் அது வந்து நல்ல விஷயமா தான். பரவாயில்ல பிடிக்காம போயிட்டாங்கன்றது யாருமே திட்ட மாட்டோம். அது தமிழர் பண்பாடு அது இதுன்னு பேசுறாரு, வெளியே போனா விட்டு கிளிக்கிறேன்னு கிளிக்கிறாங்களே அவன் கூட இருக்கிற நபர்கள்லாம் வச்சு
நாங்கள் வெளியே வந்து எங்களை தான் முதல்ல எச்சில்னு சொன்னார். அந்த எச்சிலுங்கிற வார்த்தை எங்களாம் சொன்னார். நான் ஒரு 2 திருநெல்வேலியில் 2 பயில உடனே நான் காரி துப்புனேன், எச்சில் தான் அவங்க, அதை தூக்கி திமுக வச்சு கட்சி வளர்க்குது அப்படின்னு சொன்னது எங்கள் 2 பேர்த்தையும் சொன்னார். அதான் சொல்கிறேன் இல்லையா, எல்லா கட்சியுமே நம்ம வந்து அந்த அரியணை ஏறணும், அரசாங்கத்தை வந்து நம்ம நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கொள்கைகள் இருக்கும், கோட்பாட்டில் இருக்கும். அதனால அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு சாதாரண பச்சை பிள்ளை போனாலும் என்ன, எப்பா என் அப்பா போகிற கட்சியை விட்டு இருப்பா பேசிக்கிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ளேயே 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அவங்களுக்குள்ளே பேசி சரி செஞ்சுக்கிடுவாங்க. தேர்தல் நேரத்தில் ஒன்றாய் பணி செய்வாங்க. இப்போ நம்மளால அப்படி கிடையாது. நம்மளால ஜெயிக்கிற ஐடியாவே இல்லை. நம்மளுக்கு சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? அவர் ஜெயிக்கிற ஐடியாலாம் கிடையாது. நீங்க வாட்டுக்கு 50 25% ஓட்டை வாங்கி விட்டு ஆட்சியை கையில கொடுத்துட்டீங்கன்னு என்ன பண்ணுவாரு? எங்க அண்ணன் எந்திரிக்கிறதே 11 மணிக்கு தான் எந்திரிப்பாரு. சொல்ல போறீங்களா? எங்க அண்ணன் 11 மணிக்கு தான் எந்திரிப்பாரு. எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு பல சோழி இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு எப்படி கவர்மெண்ட்டை நடத்துறது? அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவரா? அப்பெல்லாம் திறமை கிடையாது. திறமை வாய்ந்தவர்னா ஓப்பனா சொல்லட்டுமா சாரா? எங்களை வந்து தவற விட்டார்ல, திமுறாவே நான் சொல்றேன், எங்களை தவற விட்டார்ல, அவர் திறமையான ஆளே கிடையாது. எங்களை விட விசுவாசி, எங்களை விட ஒரு தீவிரவாதி, அவருக்கு விசுவாசமான தீவிரவாதிகள் வந்து யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை. சரிங்களா? என்ன கேட்க வந்துட்டோம்னு உனக்கு வந்துட்டு அதுக்குள்ள உனக்கு பதட்டம். நான் மேடைக்கு முன்னாடி போயிட்டேன். என்னென்ன அந்த பையனை வெளியே போக சொன்னீங்களா, என்ன காரணம்னு சொல்லுங்க அப்படின்னு. நான் அவன் ஜாதி ரீதியாக பண்ண வைக்கணும். ஜாதி ரீதியாக பேச வேண்டியதானே, ஏன் வெளியே அனுப்புறீங்க? நீனு பதிக்கணும், நீனு வெளியே போ.
உள்ளரங்க கூட்டம் தான்
உள்ளரங்க கூட்டத்தில். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ எதையுமே எதிர்கொள்ள தயாரில்ல, நீ சொல்றதை மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிற. சரி, நான் தலைவர் சொல்றதை கேட்கணும், அது 100% உண்மை. ஆனால் வந்து நீங்கள் வெற்றி பெறதுக்கான நோக்கம் இல்லையே. நீங்கள் தென்கிளை போகிறதுக்கும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து கதைகளை பேசி விட்டு அடிச்சு விட்டு போகிறதுக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா, எங்கள் அண்ணன் எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் பேசுவார், 2 நாள் பயங்கர ட்ரெண்ட் பண்ணுவாங்க, 3வது நாள் சத்தமே இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் போய் நிற்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா டங்ஷனில் வந்து நிற்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக அந்த பிரச்சனையில வந்து நிற்பார். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறேன். இவருக்கு வந்து அப்படியே
இல்ல அவர் பேசினா அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகுதுன்னு சொல்றாரு. எல்லா பிரச்சனையும் நான் போய் எல்லா பிரச்சனையுமே நான் போய் பேசுறேன்.
எந்த பிரச்சனை சால்வ் ஆகுது? ஏன்னா அதாவது நம்ம தம்பிகள் அப்படி நினச்சிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏழை அப்படி நினச்சிக்கிறாங்க. அவங்களே முட்டு கொடுத்து பேசுவாங்க, அண்ணன் போனார் என்ன உங்க அண்ணன் போய் மறந்துட்டார், அதை அந்த பிரச்சனை அதுக்கப்புறம் எப்போ முடிவாகுது, அதுக்கான என்ன தீர்மானங்கள் போடுறாங்க, சட்டசபையில் என்ன பேசுறாங்க, ஒன்றிய அரசு என்ன பண்ணுது, மாநில அரசு என்ன பண்ணுது, கோர்ட் என்ன உத்தரவு பிறப்பிக்குது, இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அண்ணன் பேசுறது மட்டும்தான் இவராக இவரா சொல்லலையா, ஒரு நிமிஷம் அதை பேசுவார், அதுக்கான இதெல்லாம் கரெக்டாக அவருக்கு செட்டில்மெண்ட் எல்லாம் கிளியர் அது வந்துச்சுன்னா அடுத்து போயிடுவார். தம்பிகிட்ட சொல்லுவார், தம்பி இதை ட்ரெண்ட் பண்ணி விட்டுருங்கடா அப்படின்றார். எங்களுக்கெல்லாம் இது வரும். இதை வந்து அண்ணனுடைய இதை பதிவை வந்து நீங்கள் தமிழ்நாடு பூரா பரப்புங்கள் அப்படின்ட்டு.
எப்படி பரப்புவீங்க?
அதான் Facebookல வேறு என்ன வேலை எங்களுக்கு, அதே தான் போட்டு மாற்றி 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 ஸ்டேட்டஸ் வைக்க, திருப்பி அனுப்ப, திருப்பி சண்டை. எவனா ஒருத்தன் மற்ற மாட்டு கட்சியை சண்டைக்கு வருவான், அவன்கிட்ட சண்டைக்கு போக, இதே சோழியாக தான் இருப்போம். ஒரு நாள் முழுக்க அதிலே தான் இருப்போம். அண்ணன் ட்ரெண்ட் பண்ண சொல்லிட்டாரு, அப்படியே இருப்போம். எங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நாங்கள் ட்ரெண்ட் பண்ணால் தமிழ்நாடு பூரா பரவுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். எங்கள் பக்கத்தில் இருக்க பெரிய மாட்டை நீங்கள் கேட்டீங்களே, என்னடா லூசு பேல செல்லே நோண்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு தான் சொல்லுமே தவிர்த்து சீமானா யாரு அப்படின்னு தான் கேட்பாங்க. கிண்டல் பண்ணுறாங்க. எப்போதுமே மீடியா மெயின் ஸ்ட்ரீம்ல நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாப்புல, அதனால சாதிச்சிடலாம்னு நினைக்கிறாப்புல. அது மிகப்பெரிய தப்பு. நீ மெயின் ஸ்ட்ரீம்ல நல்ல விதமாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டீங்கன்னா நல்லா இருக்கணும். நீ இப்போ பேசுகிற periyar எழுத்து பேசுறது, அதற்கு முன்னாடி டிவிகே தலைவர் விஜய் அவர்களை பற்றி நீ பேசுறது, மாற்றி மாற்றி பேசுறது, இன்னைக்கு மிகப்பெரிய தவம் தலைவர் பிரபாகரனுடைய அண்ணாம என்ன பேசுறது, அதை நீ பேசுனது, இதெல்லாம் நீ வந்து உனக்கே பதட்டமாயிடுச்சு. அதை வந்து நீ வந்து உன்னுடைய தொண்டர்களை நீ சரியாக கையாளாகாம விட்டது தான். ஏன்னா புசுக்கு புசுக்கு நீ என்ன நினைச்சாலும் போங்க, நாளைக்கு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அவரை வந்து அழைச்சிட்டு கூட்டு வர்றது கூட ஆள் இருக்காது. தம்பி ஒரு 4 கார்ல வந்துருங்கடா, அண்ணன் வராரா கூட்டு போயிருவோம்டா அப்படின்னு சொல்றது கூட இப்போ ஆள் கிடையாது. அண்ணனை பாதுகாப்பாக கூட்டு வந்து கூட்டு போறது கூட, நாளைக்கு ரூம் போடுறது கூட ஏம்மா காசு கொடுமா ரூம் போட ஆள் இல்லாம போயிட்டா, கட்சியில் எல்லாரும் போயிட்டாங்க, ரூம் போடணும் நம்ம சொந்த காசை போட்டு தான் போடணும் போல் இருக்குன்னு சொல்றாரு. சூழ்நிலைக்கு வந்துருவாரு அவரு. அந்த பதட்டம் தான் அவர் பேச்சில் பார்த்தீங்களா நல்லா வளர்றாப்ல. அது எப்படி சொல்றதுன்னா, எல்லாரையும் இவ்வளோ முட்டாள் ஆக்கக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு இருக்கக்கூடாது. பொறுமை வேணும், பொறுமையாக அதை கையாளணும். அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணணும். எத்தனை வருஷம் தான் நாங்கள் தோத்துக்கிட்டே இருப்போம் சொல்லுங்க. அதனால இவங்க நீடிக்காது,
ஆதி முதல் அந்த மாதிரி எல்லாமே தவறா இருக்கு.
தவறாது.
நீங்க இப்ப வெளியே வந்திருக்கீங்க. உங்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு வாழ்த்துக்கள். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு பல முக்கியமான கருத்துக்கள் முன் வச்சிருக்கீங்க. தம்பிகள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.